என்னோட பேர் இந்திரா. GIMR ஸ்கூலில் 25வது வருஷத்தில் கிராஃப்ட் டீச்சராக, வொக்கேஷ்னல் கைத்தொழில் ஆசிரியராக வந்து வேலை பார்க்குறோம். 14லேருந்து இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து கைத்தொழில் பயிற்சி வந்து சொல்லி கொடுக்குறோம். அதில் வந்து ஏற்கனவே இங்கே வந்து பிள்ளைங்க நிறைய பேர் படிச்சுட்டு வேலையும் செய்கிறாங்க, சேலரியும் வாங்குறாங்க. லெதர் கிளாஸ் வந்து இப்போ ட்ரைனிங் போயின்னு இருக்குது. இந்த லெதர் கிளாஸில் 14லேருந்து இருக்கிற பிள்ளைங்களும் 18க்கு மேலே இருக்கிற பிள்ளைங்களுக்கும் ரெண்டு செக்ஷனாக வந்து காலையும் மாலையுமா ட்ரைனிங் தானே இருக்கிறோம். பிள்ளைங்களும் அதுக்குரிய ட்ரைனிங்கில் வந்த பிறகு ஆர்வமாக இருக்காங்க. பேரண்ட்டுங்களும் இன்னும் மேலே மேலே பேகு தைக்கணும், அவங்களும் அதுக்கு தேவையான ஆர்வத்தில் இருக்காங்க.